விவசாய நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். ஸோ வந்து இன்னைக்கு நான் வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு தான் வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தமிழ்நாடு அரசு வந்து பார்த்தீங்கன்னா அஹ், கடன் உதவி செய்கிறாங்க. எதுக்கு அப்படின்னு யோசிச்சிங்க கேட்டிங்க அப்படின்னா, பால் பண்ணை வைக்கிறதுக்கு அதுக்கான ரெண்டு கருவ மாடு வாங்குறதுக்கு ஒரு கருவ மாடு விகிதம் அறுபதாயிரம்ன்ற இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கருவ மாட்டுக்கு விலையா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பார்த்தீங்கன்னா கடன் உதவி செய்கிறாங்க. இந்த கடன் உதவி பார்த்தீங்கன்னா வந்து ஆண்டுக்கு ஏழு சதவீதம் வட்டின்ற விகிதத்தில் வரும். மூன்று ஆண்டுகளுக்குள்ள இது கட்டுற மாதிரின்னா ஸ்கீம். ஸோ இதில் வந்து பங்குதாரர் யார் வாங்குறாங்களோ அவங்க வந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட் போடுறது, மற்ற மூலமாக வட்டி செவன் பர்சன்ட் சொன்ன மாதிரி. இதுல யாரெல்லாம் வந்து தகுதி விடுறாங்க, இது வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிற்படுத்தப்பட்டோர், மே அஹ் மிகவும் பிற்படுத்தப்பட்ட எஸ்சி எஸ்டி காஸ்ட் வாரியில் இருக்கிற அனைத்து மக்களுமே விவசாயிகள் இதுக்கு பயன்படுத்தலாம். இது மட்டும் இல்லாமல் பால் பண்ணையில் ஒன்றியத்தில் யாரெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களோ அதோடைய மெம்பர்ஸ் மட்டும்தான் வந்து இந்த கடனுதவிக்கு அப்ளை பண்ண முடியுங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான ஆவணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய இன்கம் சர்டிஃபிகேட். எதுக்கு இன்கம் சர்டிஃபிகேட்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வருமானம் மூன்று லட்சத்துக்கு கீழே இருக்கணும் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக உங்களுடைய வருமான சான்றிதழ் கேட்பாங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், ஜாதி சான்றிதழும் கேட்பாங்க கண்டிப்பாக. இது மட்டும் இல்லாமல் இது யார் இந்த எந்த வயசுக்கு உட்பட்டவர்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம்னா எப்பவுமே இந்த மாதிரி பதினெட்டு முதல் அறுபத்து வயசு வரையும் தான். ஸோ அதுக்காக உங்களுடைய அந்த ஆதாரத்துக்கு உங்களுடைய பிறப்பு சான்றிதழும் கண்டிப்பாக வேணுங்க. ஸோ இதெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களால் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய இந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கடனுதவி திட்டத்திலேருந்து பயன்பெற முடியும். ஸோ இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான விவசாய தகவல் தெரிஞ்சுக்க Youtube vivasayi சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.